அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். அரசியல், பொருளாதாரம் இரண்டையும் அறிந்த நம்முடைய Tamil Kelvi சொந்தங்களின் நாயகன், காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம் செந்தில்
இப்ப இது எதுவுமே நிதி எதுவுமே தராம தமிழ்நாடு வளர்ந்துருச்சுன்னு எப்படி சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
சார். ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம ஊர்ல போன பதினஞ்சு வருஷமா என்னன்னா இந்தியா முழுக்க எல்லாரும் வீடு வாங்க பார்த்தாங்க.
எல்லா இண்டஸ்ட்ரியும் தமிழ்நாடு முன்னாடி இருக்குது இல்ல?
நீங்க வீடு வாங்குறத நான் தடுத்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது.
ஆமா ஆமா, எஸ்,
இன்ஃபேக்ட் நான் தான் பேங்க்கு கூட்டின்னு போய் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் வானா செந்தில் பண்ணாதேன்னு உன்னை ரொம்ப படுத்தினேன்.
நிப்பாட்டினா.
நான் உன்னை
ஆமா, சென்னையில வேண்டாம் அப்படின்னு.
சென்னையில வீடு வாங்காதேன்னு சொன்னேன் உன்னை.
ம்
ஏன்னா இப்ப இவங்களை ரிலை பண்ணி நீங்க ஒண்ணுமே பாலிசி பண்ண முடியாது.
ம்
இப்ப இந்த பட்ஜெட்ல என்ன ஆயிடுச்சுன்னா மிடில் கிளாஸுக்கு ஒரு பெரிய அடி.
ம் ம்
இப்ப நீங்க நீங்க அந்த வீடை வாங்கியிருந்தீங்கன்னு வைங்க, இப்ப ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு அது.
ம் ம்
அந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வீடை வாங்கியிருந்தீங்கன்னா அன்னைக்கு லோனும் இருக்கும், வட்டியும் ஏறி இருக்கும்.
ம் ம் ம்
இப்ப இந்த வீட்டை வித்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்டையும் நீங்க எடுக்க முடியாது, இண்டெக்ஸேஷனும் உங்களுக்கு வராது.
ம் ம்
நார்மலா இப்போ நீங்க முப்பது லட்ச ரூபாய்க்கு அன்னைக்கு வீடை வாங்கிட்டு இன்னைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வித்தீங்கன்னா இந்த பதினஞ்சு லட்சம் இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து இன் விலைவீக்கத்துக்காக இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் ஒன்று கொடுப்பாங்க.
ம் ஓகே.
இந்த பதினஞ்சு வருஷத்துல பத்து பதினஞ்சு வருஷத்துல வீடு விலை இண்டெக்ஸேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏறி இருக்கு. ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஏறி இருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு டேக்ஸே வராத மாதிரி போயிருக்கும். பண்ணியிருப்பாங்க முப்பது லட்ச ரூபால பத்து லட்ச ரூபா இண்டெக்ஸேஷன், அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்க இருபது பர்சன்ட் ஒரு லட்ச ரூபா டேக்ஸ் கட்டுங்கன்னு வந்திருக்கும்.
ம்
இப்போ என்ன
அதாவது நம்ம வாங்குற, அதாவது நம்ம விக்கிற வீட்டுக்கு நம்ம எவ்வளவு வாங்கணுமோ அது மேல எவ்வளவு லாபத்தோட விக்கிறோமோ அந்த லாபத்துக்கு டாக்ஸ் கட்ட சொல்றாங்க.
டாக்ஸ் எப்போதுமே உண்டு. பட் அந்த
எப்பவுமே உண்டு. அதுக்கு தான் நம்ம வரி வேற வட்டி வேற கட்டுறோமே. இப்ப வீட்டுக்கு லோன் வட்டி கட்டிருப்பானே, அந்த வட்டி எவ்வளவு?
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, முன்னெல்லாம் வட்டியை வந்து உங்க இன்கம் டேக்ஸ்ல ரைட் ஆஃப் பண்ணலாம்.
ம்
இப்போ இன்கம் டேக்ஸுக்கு அகேன்ஸ்டா உங்க வட்டியும் ரைட் ஆஃப் பண்ண முடியாது, பணவீக்கத்துக்கும் பெனிஃபிட் கிடையாது.
ம்
முன்னெல்லாம் ரெண்டும் பண்ணலாம். உங்க வட்டிக்கு நீங்க கணக்கு காட்டலாம் இன்கம் டேக்ஸ்ல.
ஓகே.
ரெண்டாவது, நீங்க ப்ராப்பர்ட்டி விற்கிறச்ச நீங்க இந்த வீட்டை பத்து வருஷத்துல வச்ச இடத்த வச்சிருந்த போது பணவீக்கம்னு ஒண்ணு இருந்தது. அந்த பணவீக்கத்துக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
ம்
நீங்க வாங்குறச்ச பணத்தோட வேல்யூ இவ்வளோ இருந்தது, இன்னைக்கு நீங்க விற்கிற சமயத்துல பணத்தோட வேல்யூ குறைஞ்சு போயிடுச்சு.
ஓகே.
Cost of C I living cost இண்டெக்ஸ்னு ஒன்றை குறைச்சிருவாங்க அதுல.
ம்
ஸோ நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் கட்டினா போதும். இப்போ புதுசாக அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஓல்டு ரெஜிமை காலி பண்ணிட்டாங்க. இப்போ ஓல்டு ரெஜிமில் யாருமே இருக்க முடியாது, எல்லா சலுகையும் புது ரெஜிமுக்கு தான். ஸோ அந்த ஓல்டு ரெஜிமில் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இது கிடையாது. எது இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்கம் டேக்ஸ் கணக்கு காட்ட முடியாது நீங்கள், ரைட்டா?
ஓகே.
பணவீக்கத்துக்கு கணக்கு காட்ட முடியாது.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் முன்னாடி முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் உங்கள் டேக்ஸில் குறைச்சி இன்ஃப்ளேஷன் காமிச்சிட்டு மீதி இருக்கிற அஞ்சு லட்ச ரூபாயில வட்டி கட்டணும் இருபது பர்சன்ட்.
இப்ப அப்படி இல்ல.
முப்பது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, உனக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நீ கிடையாது, நீ கட்டினா வட்டி உன் தலையெழுத்து.
ம்.
நீ முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி வாங்கி இன்னைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வித்தேன்னா எனக்கு ஒன்றரை பர்சன்ட் டேக்ஸ் கட்டுன்னு சொல்லி பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ் கட்டு, ஒன்னே முக்கால் லட்ச ரூபா டேக்ஸ் பிடிச்சிருவாங்க.
ஐயையோ! ஓ!
ஸோ இப்போ நடுத்த இது வந்து யாருக்கு அட்வான்டேஜ்னா, என்ன மாதிரி பணக்காரங்களுக்கு அட்வான்டேஜ்.
ம்.
இப்போ எங்கள் தாத்தா எங்கேயாவது லேண்டு வாங்கியிருப்பார்,
ம்.
அதில் பணம் வீக்கமே வராது, ஏன்னா எப்பவோ வாங்கியிருப்பார் எழுபதுகளில் எண்பது.
ஓகே. பரம்பரை பணக்காரங்களுக்கு லாபம்.
ஆமாம், அவனுக்கு என்ன ஆகும்னா பர்ச்சேஸ் ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
பர்ச்சேஸ் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இன்ஃப்ளேஷனுக்கு இண்டெக்ஸ் ரொம்ப வராது.
ம்.
ஸோ இப்போ நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாங்கியிருப்பேன், இன்னைக்கு சிட்டி அந்த ஏரியாவுக்கு வந்துடும், நான் ஒன்றரை கோடிக்கு விற்பேன் அதை.
ம். ம்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணலாம்னா ஒரு கோடி நாற்பத்தொம்போது லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸ் கட்டிட்டு போயிடலாம். ஏன்னா விலை வீக்கம் எனக்கு வராது. ஏதாவது வந்தால் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வரும். நான் இருபது பர்சன்ட்ல டேக்ஸ் ஜாஸ்தி கட்டணும்.
ம்.
ஆனால் சிட்டிக்கு நீ எங்கே ஏக்கரில் வாங்குறது? இன்னைக்கு எவன் சம்பாதிச்சு ஏக்கரில் வாங்குறது?
ம். <laughs> ஓகே.
சிட்டி சிட்டி பக்கத்தில் எங்கே ஏக்கரில் வாங்குறது?
ம்.
நீ என்ன பண்ணுவேன்னா சிட்டிக்குள்ளே கட்டப்பட்டு குருவி மாதிரி சேர்த்து ஒரு லேண்டை வீடு வாங்குவ,
ம்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வட்டி கட்டுவ,
ம்.
உனக்கு பணவீக்கம் கிடையாதுன்னு சொல்லி நீ வித்ததுக்கு வட்டி கணக்கும் கொடுக்க முடியாது, இன்ஃப்ளேஷனும் கொடுக்க முடியாது, டிஃபரன்ஸில் பன்னெண்டு பர்சன்ட்டை கட்டுன்னு புடின்னு போயிடுவான்.
ஓகே.
ஸோ இது பேசிக்லி என்ன, நீங்கள் போய் எந்த பில்டர் கேட்டாலும் தைரியமாக டிவி, இப்போ நான் பேசுகிற மாதிரி யூடியூப்ல பேச மாட்டாங்க.
அதான். ம்.
ஆனால் எல்லா சிறு தொழில் பில்டரும் இன்னைக்கு தலையில வெள்ளத்துண்டை போட்டு அழுதுன்னு இருக்கிறான்.
ம்.
என்னை ப்ரைவேட்டாக கூப்பிட்டு நீங்கள் பேசுங்கிறான்.
ஓகே. சோ
இதை நீங்கள் போய் ட்விட் நீங்கள் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா பல பக்த கோடிகள் இருக்காங்க.
ஆ. ம். கட்டுமான தொழிலை முற்றிலுமாக சரித்து விடும் இது.
வீட்டு கட்டுற தொழில் காலி.
ஓகே.
அடுத்தது என்னன்னா, பல பக்த கோடிகள் இருக்காங்க, அதை நீங்க எடுத்து ஒரு வீடியோவா பேசணும்.
ம்.
இந்த பக்த கோடிகள்லாம் மோடி தான் கடவுள். ஒருத்தர் எழுதினாரு,
ம்.
அவர் என்ன எழுதினார்னா, பதினஞ்சு வருஷம் மோடி, ரைட்டா, பதினஞ்சு வருஷம் யோகி,
ஓகே. ம்.
பதினஞ்சு வருஷம் அண்ணாமலை பிரைம் மினிஸ்டர்,
ஐயையோ! ஆ.
நாற்பத்தஞ்சு வருஷத்துல இந்தியா எங்கேயோ போயிடுமா.
எங்கேயோ போயிட வேண்டியதான், அவ்வளவுதான், போயிட வேண்டியதான் ஒரேடியா.
இருங்க, இதை எழுதிட்டு ஒரு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை போட்டாரு.
<laughs> ஆ. ம்.
இன்னைக்கு வந்து மோடி துரோகி,
அப்படின்னு திட்டுறாரா?
இன்னைக்கு மோடியை திட்டிட்டு இருக்காரு.
ம்.
மூணே மாசத்துல பெல்ட்டி. எப்படி?
ஏன் மூணு மாசத்துல ஏன் பல்டி அடிச்சிட்டாரு?
ஏன்னா டாக்ஸ் எல்லாம் பிடிக்கிட்டாங்கல்ல.
ஓ, அதனால.
அதாவது அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நிறைய சம்பாதிக்கிறோம்ப்பா, எங்க மேல டாக்ஸே போடாத,
ம். ம்.
டாக்ஸ் எல்லாம் கொண்டு போய் இதுல போடு, மிடில் கிளாஸ் மேல போடுங்கிறது தான் அவங்க ஐடியா.
சரி.
நாங்களே மிடில் கிளாஸுமா.
ம்.
இது ஓவராலா என்னன்னா, இவெல்லாம் சூப்பர் பணக்காரன் கிடையாது.
ம்.
அதாவது மிடில் கிளாஸ்ல பாவம் கஷ்டப்பட்டு சேர்த்து பணக்காரனா இருக்கான்.
ம்.
ஆனா நினைக்கிறது நம்ம சூப்பர்னு. இவன் என்ன பண்ணான்னா, அம்பானி இது மாதிரி சூப்பர் பணக்காரங்க, பரம்பரையா ஒரு மூணு நாலு தலைமுறையா இருக்கிறவனுக்கெல்லாம் பெரிய ஃபேவர் இந்த டாக்ஸ் குறைச்சது.
ம்.
மிடில் கிளாஸ் தலையில ஒரு பெரிய சுமையை தூக்கி வச்சுட்டான். நீங்க நெட்டை பார்த்தீங்கன்னா சொன்னவர் தமிழர். இது மாதிரி ஹிந்தியில நார்த் இந்தியால எல்லா பக்த கோடிகளும் பரவசமா இருந்த பக்த பக்த கோடிகள்லாம் இன்னைக்கு மோதியை காரி துப்பிட்டு இருக்காங்க இதுல.
அதாவது பதின ஆண்டு வருமானம் பதினஞ்சு லட்சத்தை தாண்டா முப்பது பர்சன்டேஜ் டாக்ஸ்ங்கிறத சொல்றீங்க, இன்கம் டாக்ஸ் சொல்றீங்க.
ஆமா, அதோட விடுங்க. இப்ப மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கி வித்தா பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ்,
ஓ.
நீங்க தங்கத்தை வாங்கி வித்தா பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ், நீங்க எதை வாங்கி வித்தாலும் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸ்.
ஐயோ.
அதாவது இப்ப நீ இப்ப பாத்துக்க, வருஷத்துக்கு பதினஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சு முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டிடுவ.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீ செலவு பண்றதுக்கு போவ இல்ல, பெட்ரோல்ல பெட்ரோலுக்கு ஐம்பது ரூபா டேக்ஸு,
அதுக்கும் டாக்ஸ். ம்.
கார் வாங்கினா ரோட் டேக்ஸு,
ம்.
டோல்ல போனா டேக்ஸு.
ம்.
ஸோ நீங்க டேக்ஸே பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் அறுபது பர்சன்ட் அவன் வந்து சம்பாதிக்கிற காசெல்லாம் கவர்மெண்ட்டுக்கே போயிடும்.
ம்.
நீ வெறும் இன்கம் டேக்ஸ் மட்டும் பார்க்குற,
ஓகே.
முப்பது பர்சன்ட் இன்கம் டேக்ஸ் கொடுத்துட்டேன்னா பதினஞ்சு ரூபா சம்பா
அது போக ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் டாக்ஸ். எஸ்.
பதினஞ்சு லட்ச ரூபா நீ சம்பாதிக்கிற செந்தில், அஞ்சு லட்ச ரூபா டேக்ஸ் கட்டிட்ட, நீ ரொம்ப நியாயஸ்தன், நாலரை லட்ச ரூபா டேக்ஸ் கட்டிட்ட,
ம். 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 ம்.
உன்கிட்ட மீதி இருக்கிறது பதினோரு லட்ச ரூபா.
ம்.
இப்போ நீ என்ன பண்ணாலும் ஜிஎஸ்டி வரும். இந்த பதினோரு லட்ச ரூபாவை நீ செலவு பண்ணேன்னா அட்லீஸ்ட் ஒரு நாலு லட்ச ரூபா திரும்பி டேக்ஸாக வாங்கிடுவான்.
முடிஞ்சு போச்சு. அதாவது சம்பாதிச்சு சம்பாதிச்சு அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அதனால தான் இப்போ அவங்களுக்கு கோவம் வருது. என்னன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ்ல நாலரை லட்ச ரூபா இன்கம் டேக்ஸு,
ஓகே.
ஜிஎஸ்டி, கஸ்டம்ஸ்,
ஆனா இதுல வந்து வீ- வீடு வச்சிருந்தாங்கன்னா வீட்டுக்கு க- வந்து கழிக்கிறாங்க, அஹ் வேற செலவினங்கள் எல்லாம் கழிக்கிறாங்க என்ன?
அதெல்லாம் தூக்கி அதெல்லாம் தூக்கிட்டாங்கல்ல. இப்போ கம்பெனியில இருந்தா நான் என்ன வேணா கணக்கு காட்டுவேன்.
ஓகே, தனி மனிதனுக்கு எல்லாத்தையும் தூக்கியாச்சு.
இப்போ தனி மனிதனுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்போ நான் கம்பெனி நடத்துறேன்னு வைங்க, நான் இருக்கிற வீட்டுக்கு வாடகையை கணக்கு காட்டலாம், கார் வட்டி கணக்கு காட்டலாம், பெட்ரோலு எல்லாம் போனப்புறம் தான் கொடுப்பேன் நான்.
ம். ஓகே. ஓகே.
என்னோட எக்ஸ்பென்ஸ் எல்லாம் கணக்கு காமிச்சிட்டு தான் மீதின பணத்துல டேக்ஸ் கட்டுவேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்றது?
புரியுது புரியுது. எஸ்.
நான் இப்போ ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா பத்து லட்ச ரூபா கணக்கு காமிச்சிட்டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் இல்லைன்னு போயிடுவேன்.
ம்.
இப்போ டாக்டர், ஆடிட்டர், லாயர் யாரெல்லாம் தொழில் செய்யறானோ அவனுக்கெல்லாம் இது பெனிஃபிட்.
ம்.
நான் இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சேன்ப்பா, நான் பன்னெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன்ப்பா, மீதி எட்டு லட்ச ரூபால டேக்ஸ் கட்டுறேன்னு கட்டு போயிடுவான்.
ஸோ ஒரு ஒரு வேலை பார்க்குறவங்க ஒரு ப்ரொஃபஸரா இருப்பாங்க, அல்லது ஒரு ஐடி ஃபீல்ட்ல வேலை பார்ப்பாங்க, அல்லது பெரிய நிறுவனம் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் லாஸ்.
ஆ செத்தான் அவன்லாம் செத்தான். ஏன்னா நீ இருபது லட்ச ரூபா சம்பாதிப்ப, இருபது லட்ச ரூபால ஆறு லட்ச ரூபா முன்னாடியே பிடிக்கிடுவான் டேக்ஸ் முப்பது பர்சன்ட்.
ம்.
இந்த சும்மா நான் சிம்பிள் கணக்கு சொல்றேன், கொஞ்சம் டேக்ஸ் கம்மியா தான் வரும், சிம்பிளா புரியத்துக்காக சொல்றேன்.
ம். ம்.
இந்த நம்பரை கரெக்டா அப்படியே எடுத்துக்கூடாது, நான் உங்க புரியத்துக்காக சொல்றேன்.
ம். ம்.
இருபது லட்ச ரூபா முப்பது பர்சன்ட்னா ஆறு லட்ச ரூபா போச்சு.
ம்.
மீதி இருக்கிற பதினாலு லட்சம், நாலு லட்சம் நீ சேர்த்து வைக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ல பத்து லட்ச ரூபா செலவு பண்ற.
ம். ம். ம்.
இந்த பத்து லட்ச ரூபா செலவு பண்றதுல ரெண்டரை லட்ச ரூபா ஜிஎஸ்டியா பிடிக்கிடுவான்.
ம்.
இப்ப நாலு பிடிக்கிட்டியா டேக்ஸ், ஆ இருபதுல ஆறு லட்ச ரூபா டேக்ஸ் பிடிக்கிட்டியா,
டாக்ஸ் புடிங்காச்சு.
செலவு பண்றப்ப எட்டு லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சத்துல வந்து ஒரு மூணு லட்ச ரூபா பிடிக்கிட்டியா, ஏழு லட்ச ரூபா டேக்ஸ் ஆயிடுச்சு, ஏழு லட்சம் ஆச்சா.
ஜி ஜிஎஸ்டின்னு மூணு லட்சம் புடிங்காச்சு. ஓகே.
இப்ப நான் நாலு லட்ச ரூபா மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டேன்னா
ஏழு லட்சம். ம்.
அது வந்து நாலு லட்ச ரூபா மியூச்சுவல் ஃபண்ட் பத்து லட்ச ரூபா ஆச்சா.
ம்.
அந்த ஆறு லட்ச ரூபால ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் விட்டுருவான்.
ம்.
மீதி இருக்கிற நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு திரும்பி ஒரு பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸு.
ஓ.
நான் நான் சேர்த்தா டேக்ஸு, நான் சேர்த்து பண பணத்துல டேக்ஸு, என் இன்கம்க்கு டேக்ஸு, நான் கன்சியூம் பண்ணா டேக்ஸு, எல்லாம் டேக்ஸு.
ம். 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 ம்.
நீ வேலை செய்யறேன்னா.
ம்.
இதே நான் பிஸ்னஸ் மேன்னா இப்போ இருபது லட்ச ரூபா அதே இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு வைங்க,
ம். ம்.
இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சேன்ப்பா, பன்னெண்டு லட்ச ரூபா செலவாயிடுச்சுப்பா, இருக்கிறது எட்டு லட்ச ரூபாப்பா. அந்த எட்டு லட்ச ரூபால நீ ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் வாங்கிக்கோம்ப. ஸோ என் ஆறு லட்ச ரூபா டேக்ஸ் ஒன்னே கால் லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ம். ம்.
ஆச்சா? ஸோ என்கிட்ட ஆறு லட்ச ரூபா பணம் சேரும்.
எஸ்.
என்னோட ஜிஎஸ்டி எக்ஸ்பென்ஸும் என்னோட நான் டே டு டே லிவிங் எக்ஸ்பென்ஸையும் டேக்ஸாக எழுதி முடிச்சிடுவேன். இப்போ நான் கம்பெனி நடத்துகிறேன்னு வைங்க.
ம்.
இப்போ நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
இப்போ நீங்கள் போய் ஒரு ஹோட்டலில் தங்கினீங்கன்னா அதை உங்கள் கணக்கு காட்ட முடியாது.
ம்.
இதே நான் போய் வந்து ஒரு தங்கி என் கம்பெனி பேரில் பில்லு வாங்கிட்டேன்னு வைங்க, நான் கணக்கு காட்டிக்கலாம்.
ம். ஓகே.
இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சேன்னா நீ ஒரு ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா டேக்ஸாக கட்டியே ஆகணும்.
வாழ்க்கை சம்பாதிக்கல பாதியே டாக்ஸா கொடுத்துறோம் வரி.
ஆமாம், அதனால தான் பக்த கோடிகளுக்கெல்லாம் கோவம்
கோபம் வந்துருச்சு. சரி பரவாயில்ல, இப்போவாது சூடு சொரணம் வருது, கோபம் வருதுன்னு பார்ப்போம்.
வந்துருச்சு.
ஆஹ் பட் ஆனாலும் தேர்தல் வருகின்ற பொழுது பாஜகவிற்கு தான் வாக்களிப்பார்கள். வெறுப்பின் காரணமாக, சமூக நீதியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, கோபத்தின் காரணமாக. அதை தாண்டி இல்ல கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிப்போம், ஆஹ் நமக்கு வந்து இவ்வளவு டாக்ஸ் போட்டு இந்த அரசு கொடுமைப்படுத்துகிறது என்று புரிந்து திருந்தினார்கள் என்று சொன்னால் இந்தியாவுக்கு நல்லது, இல்லை என்றால் அவர்களுக்கும் ஆபத்து, இந்தியாவிற்கும் ஆபத்து என்பதை சொல்லி, நீங்க எதையா வாங்குற ப்ராப்பர்ட்டியை வித்தா கூட அதுக்கு டாக்ஸ் அப்படின்னு சொன்னார் திரு ஆனந்த். எல்ஐசி மற்ற பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையும் இந்தியா அரசு, மோடி அரசு விற்று கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் யாருக்கு டாக்ஸ் போடுறாங்க? அதுக்கும் ஏதாவது டாக்ஸ் உண்டா? அதெல்லாம் வித்து வித்து வாங்குறாங்களே காசு, அதுக்கெல்லாம் டாக்ஸ் உண்டா உள்ளிட்டவற்றையும் நம்ம பேசணும்னு நினைச்சோம். இருப்பினும் ஆனந்த் அஹ் நம்மோடு இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இந்த கருத்துக்களை, ரியல் எஸ்டேட்ல எவ்வளவு சிக்கல் இருக்குது, பில்டர்ஸ் எவ்வளவு அடி வாங்க போறாங்க, தனி மனித வருமானத்தினால் சம்பாதிக்கக்கூடிய மாத சம்பளதாரர்களுக்கு எவ்வளவு சிக்கல், எல்லாவற்றையும் விரிவாக எடுத்து வைத்தார் பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் என் அன்பிற்கினிய நண்பர் ஆனந்த் சீனிவாசன் அவர்களுக்கும் நன்றி, பார்த்த நேயர்களுக்கும் நன்றி. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்களை ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு, நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு எந்த டாக்ஸும் கிடையாதுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.